தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே ஆலமன்குறிச்சி பகுதியில் தொடர் கனமழை காரணமாக நேற்றிரவு முத்துவேல் என்பவர் வீட்டுச் சுவர் இடிந்ததில் அவர் மனைவி, மகள் உள்பட மூவர் படுகாயம் மற்றும் அவரது மகள் ரேணுகா உயிரிழந்த கொடூரமான சம்பவம் அப்பகுதியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் நேற்றைய தினம் கும்பகோணம் அருகே ஆலமன்குறிச்சி உடையார் தெருவில் வசித்து வரும் முத்துவேல் அவரது மனைவி மற்றும் இரு மகள்களுடன் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென வீட்டு சுவர் இடிந்து விழுந்ததில் முத்துவேல் மற்றும் அவரது மனைவி மகள்கள் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் சிகிச்சைக்காக கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சிகிச்சை பலனின்றி அவரது இரண்டாவது மகள் ரேணுகா என்பவர் உயிரிழந்தார். கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முத்துவேல், அவரது மனைவி கீதா, அவரது மகள் கனிமொழி ஆகியோரை கும்பகோணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவருமான அழகு த சின்னையன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு பாதிக்கப்பட்டு தன் மகளை இழந்து வாடும் முத்துவேல் குடும்பத்திற்கு உரிய நிவாரணத் தொகை வழங்கிட வலியுறுத்தி கூறினார். முத்துவேல் குடும்பத்தாருக்கு வாழபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தங்க ஐயப்பன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் பகவதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் குடிதாங்கி குட்டி என்கின்ற அருண்குமார் ஆகியோரும் ஆறுதல் கூறினார்கள்.